வணக்கம். பேங்க் நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஜூன் 21, 2024, மதியம் 12 மணி 15 நிமிடம். இப்பொழுது 51,525இல் வர்த்தகமாயிட்டிருக்கு. இப்போ என்னென்னா, நேற்றைய கேண்டில் படி நேற்றைய செட்டப் வந்து அப் ட்ரெண்டு. ஆனால் இந்த அப் ட்ரெண்டு இன்றைக்கி நிகழவே இல்லை. இன்றைக்கு கேண்டில் படி பார்த்திங்கன்னா, அதாவது டவுன் ட்ரெண்டும் இருக்கும், அப் ட்ரெண்டும் இருக்கணும் இந்த ஃபார்முலா படி. ஆனால் இதுவரையிலும் கீழே இறங்கிட்டு தான் இருக்குது. இது ஒரு காளைகளுக்கு கொஞ்சம் பலவீனமாக தோணுது. சரி, இப்போ என்ன நிலைன்னு பார்த்துருவோம். 51,540 ட்ரெண்டு சைடர். இதற்கு மேல் ஏற்றம் இருந்தால், இதற்கு மேல் நிலை கொண்டால் ஏற்றம் இருக்கும். 51,801 வரை போக வாய்ப்புண்டு. இதற்கு கீழே வர்த்தகமானால் 51,212 வரை விழ வாய்ப்புண்டு. இதுதான் மேலே மற்றும் கீழே உள்ள நிலைகள். சரி, இதை தாண்டினால் என்ன செய்வது? 51,801ஐ தாண்டினால் 51,885 வரை போக வாய்ப்பு. அதே சமயம் கீழே 51,212 உடைக்கும் போது 51,014இல் ரீபவுண்ட் ஆகணும். இதை உடைத்தால் 50,443 வரை விழ வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.